வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு April மாத சிக்கன காசி, கயா, allagabad, அயோத்தி சுற்றுலா கட்டணம் ரூபாய் பதினான்காயிரம், பதினஞ்சாயிரத்தி இரநூறு. இந்த கட்டணத்தில் போக வர third A C train ticket, train பயணம் நீங்களாக மற்ற இடங்களில் மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு, தங்குவதற்கு மூன்று நபர்கள் அல்லது இரண்டு நபர்களுக்கு நான் ஏசி அறைகள், காசியிலிருந்து கயா, புத்த கயா, allagabad, அயோத்தி சென்று வர ஏசி பேருந்து, கூடவே தமிழ் கைடு. காசி இரண்டு நாள், கயா ஒரு நாள், அயோத்தி ராமர் கோவில் ஒரு நாள், allagabad triveni சங்கமம் ஒரு நாள். இந்த சுற்றுலா April மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு இருபது மணி அளவில் சென்னை பெரம்பூரில் தொடங்கி April மாதம் பதினான்காம் தேதி காலை நான்கு மணி அளவில் சென்னையில் நிறைவடையும். மேலும் நீங்கள் தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி வரை திரும்பி வரும்போது இறங்கிக் கொள்ள டிக்கெட் சேர்த்து தரப்படும். முன்பணம் ரூபாய் ஏழாயிரம் மட்டும் செலுத்தி உங்களுக்கான இருக்கைகளை உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள்.